Hi friends, welcome to Anjali Family. இன்றைக்கி நம்ம அஞ்சலி ஃபேமிலியில் வந்து ரொம்ப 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 வந்து சோகமான விஷயங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து இந்தியாவும் பாகிஸ்தான் போரில் வந்து நம்ம இந்தியா மக்களும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு அதிகாரியும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் வந்து நம்ம ஆனாலும் தைரியத்தோடு நம்ம வந்து முன்னே போயிட்டு நம்ம வந்து நம்ம நாட்டை நம்ம காப்பாற்றணும். சில நம்ம வந்து ஒரு வேலை தொடங்கும் போது நம்மளுக்கு சில நஷ்டங்களும் வரும். ஆனால் அதை பொருட்படுத்தாமல் அந்த இலக்கை நம்ம அடையிறது தான் நம்மளோட குறிக்கோளாக இருக்கணும். அவங்க வந்து அவங்களுக்கு நம்மளுக்கு ஒன்று போனால் அவங்களுக்கு ரெண்டு போகணும். அந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டு என்ன நிறையவே போகணும். அந்த மாதிரி நம்ம செய்யணும். பார்த்தீங்களன்னா இப்போது ஒரு அதிகாரி ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குண்டு தாக்குதலில் அவரும் ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சோகமான ஒரு நியூஸாக இருக்குது. அவங்க குடும்பத்தாருக்கு வந்து நான் ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். என்ன பண்ணுறதுன்னு கஷ்டங்கள் நஷ்டங்கள் கொஞ்சம் வந்து தானே ஆகும். அதை நம்ம எதிர்கொள்கிறது தானே நம்மளோட இது. ஆனாலும் அவங்கள விடவே கூடாது. அவங்கள வந்து நம்ம எப்போ அழிச்சே தீரணும். அவங்க நாட்டை நம்ம கைப்பற்றணும் இல்லைங்களா? அந்த மாதிரி கைப்பற்றலைனாலும் பரவாயில்ல, ஆனால் இன்னொரு முறை நம்ம பக்கம் அவங்க வராத அளவுக்கு நாம் வந்து அவங்கள வந்து தாக்கணும், தாக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா செய்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நம்ம நாட்டு வீரர்களுக்கு ரொம்ப நன்றி. போயிட்டு போய் குண்டு மழையாக பொழியுது அப்படியே இல்லைங்களா? அப்படியே அடித்து தும்சம் பண்ணிட்டு வராங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் அவங்களும் நம்ம மேலே தாக்குதல் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. வெள்ளைக்கொடியை காட்டுறாங்க, ஆனாலும் திருப்பியும் தாக்குதல் நடத்திட்டே இருக்கிறாங்க. பார்த்துங்க, கொஞ்சம் நம்ம நாட்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் வீரர்கள் கொஞ்சம் உஷாராக நல்லா பார்த்து கவனமாக இருந்து கவனமாக அவங்களுக்கு வந்து பதிலடி கொடுங்க. பதிலடி குடிக்கிறத விட நான் கொன்று அப்படியே நசுக்கி விடுங்க அவனுங்களை, ஓகேவா? அவங்களுக்கு மறுபடியும் வந்து இன்னொரு முறை போர் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவே வரக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அவங்கள அப்படியே அலற விடுங்க, ஓட ஓட விரட்டுங்க. அவங்க வந்து இன்னொரு முறை வந்துட்டு நம்ம நாட்டு மேலே வந்து கொஞ்சம் இன்னொரு முறை போர் வருது, நாங்கள் வந்து உங்களை யாரையும் யாரை மேலேயும் கையே வைக்கக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. மோடிஜி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் பண்ணியிருக்கிறது ரொம்ப நல்ல ஒரு இது. ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் வந்து நம்ம நாட்டில் இருக்கிறவங்களும் இறந்துட்டாங்கன்றத செய்தி கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. அப்படியே நம்ம அவங்கள வந்து அந்த நாட்டை வந்து நம்ம கைப்பற்றணும், அந்த அளவுக்கு வந்து பண்ணுங்க. ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.